ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஆனந்த விகடன் பத்திரிகையிலிருந்து நம்ம விடாமுயற்சி படத்துலேருந்து எக்ஸ்க்ளூசிவான செம்மையான ஹெச்டி இமேஜஸ்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆனந்த விகடன்லேருந்து நம்ம டைரக்டர் மகிழ் திருமேனி அவர்களை இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அந்த இன்டர்வியூ அந்த ஆர்டிக்கலில் வந்திருக்கு. அவர்கிட்ட செம்மையான கே கொஷின்லாம் கேட்டிருக்காரு. அண்ட் மகிழ் திருமேனியும் அதுக்கு செம சுவாரஸ்யமான பதிலும் சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, கழகத் தலைவனுக்கு பிறகு நீங்கள் எப்படி விடாமுயற்சிக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, கழகத் தலைவன் வெளியான சமயத்தில் Ajith sir manager Suresh Chandra sir அடுத்த படம் எதுவும் கமிட் ஆகியிருக்கீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. எப்பொழுதுமே முழு கதையும் எழுதி முடித்த பின்னரே படம் குறித்து சிந்திப்பேன். இதை அவரிடம் சொன்னதும் அவர் அஜித் சாரின் அடுத்த படத்தை நீங்க தான் இயக்குறீங்க அப்படின்னு சொன்னாரு. அஜித் சாரின் அறுபத்தி மூணாவது படத்தை குறிப்பிடுறாருன்னு நினைச்சேன். ஆனா அறுபத்தி ரெண்டாவது படத்திற்கு தான் என்ன கேட்டிருந்தார்கள். அதன் பின் அஜித் சாரும் பேசி உறுதி செஞ்சாரு. அஜித் சாரின் படத்தை இயக்க வேண்டும் என்பது பதினைந்து வருட கனவு. இப்பொழுது தானாகவே அவர் இயக்கும் வாய்ப்பு அமைந்தது. உடனே லைக்காவின் தயாரிப்பாளர் சுபாஷ்கரன் சாரை பார்க்க லண்டன் கிளம்பினோம். அஜித் சாருடன் நானும் போயிருந்தேன். முதல் முறையா அன்றுதான் அஜித் சாரை பார்த்தேன். முதல் சந்திப்பிலேயே பல நாள் பழகிய உணர்வை அவரால் ஏற்படுத்த முடிந்தது. அதன் பிறகு படப்பிடிப்பிற்காக அஜர்பைசானுக்கு கிளம்பி போனோம். படத்தை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம். என் கரியரில் முதல் தடவையாக என் கதை அல்லாது ஒரு கதையை நான் இயக்கியிருக்கிறேன். ஆனால் திரைக்கதையில் என்னுடைய பங்களிப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்ஷன் த்ரில்லர் தான் உங்களோட பலம். இப்படி ஒரு டைட்டிலுக்கு பின்னால் ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, ஒரு ஆக்ஷன் இயக்குனராக தான் என்னை பார்க்கறாங்க. அப்படி ஒரு சூழலில் விடாமுயற்சி கதைக்கு என்னை ஏன் அஜித் சார் தேர்ந்தெடுத்தார் அப்படின்ற கேள்வி எனக்குள்ள இருந்தது. அவரிடம் இந்த கேள்வியை கேட்பதற்கு முன்னராகவே மகிழ் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த படத்தை பயன்படுத்திக்கலான்னு அவர் சொன்னார். ஒரு மனிதனுடைய விடாமுயற்சி தான் படத்தின் அடித்தளம். ஒரு சாதாரண மனிதன் தன்னையும் தன்னுடைய சின்ன உலகையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக செய்கிற ஒரு பிரம்ம பிரயாணம் தான் இந்த படத்தின் ஒன்லைன்னு சொல்லிடலாம். அந்த மனிதனின் முயற்சிக்கு எதிராக எல்லாரும் திரண்டு நிற்கும் போது கூட அவன் சோர்வடையாமல் தன்னுடைய விடாமுயற்சியின் மூலம் தன் சின்ன உலகத்தை எப்படி காப்பாற்றிக் கொள்கிறான் என்பதே படத்தின் ஆதாரமான கதை. அஜித்சாரை பொறுத்தவரை நம் சமூகத்தின் போக்குகளை நுட்பமாக கவனிக்கக்கூடியவர். ஆணாதிக்கம், பெண்களுக்கு எதிராக மனப்போக்கு, பெண்களுக்கு எதிரான பண்பாட்டு சூழல் போன்றவற்றில் உடன்பாடு இல்லாதவர் அவர் என்பதால் அந்த கருத்தில் ஒரு படத்தை செய்ய விரும்பினார். பெண்களின் கண்ணோட்டத்தில் சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்ற எண்ணமும் அவருக்கு இருந்தது. இந்த அம்சங்களை எல்லாம் கலந்த படமாகவும் விடாமுயற்சி இருக்கும். ஆக்ஷன், அட்வென்ச்சர், சஸ்பென்ஸ் கலந்த படமாக இருந்தாலும் கதைக்கு தேவையான ஆக்ஷன் தான் இருக்கும் அப்படின்னு மகிழ் திருமேனி அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதை பத்தி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you friends.